ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் 10. அர்ச் லாரன்ஸ் வேதசாட்சி கி.பி. 258. உரோமையில் தேவாராதனை நேரத்தில் பாப்பரசருக்கு பரிசாரகராக பணிபுரிந்து ஏழைகளுக்கு தர்மம் பகிர்ந்து வந்த 7 டீக்கன்மார்களில் லாரன்ஸும் ஒருவர். அக்காலத்திலுண்டான வேதகலாபனையில் அநேக கிறிஸ்தவர்களும் குருக்களும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிக்ஸ்தஸ் என்னும் பாப்பாண்டவரையும் சேவகர் பிடித்து கொண்டு போவதைக் கண்ட லாரன்ஸ் அவரை பார்த்து, பிரிய தந்தையே, என்னை விட்டுவிட்டு தேவரீர் மாத்திரம் செல்வது தர்மமா? நான் என்ன தவறு செய்தேன் என்று அழுகையுடன் கூறினார். அதற்கு பாப்பாண்டவர், குமாரனே, தைரியமாயிரு, இன்னும் 3 நாட்களுக்குள் நீயும் என்னை பின் செல்வாய் என்றார். பிறகு நாட்டதிபதி லாரன்ஸை வரவழைத்து அவர் வசத்திலுள்ள கோவில் சொத்துக்களை 3 நாட்களுக்குள் தனக்கு கையளிக்க வேண்டுமென்று கட்டளையிட்டான். அவர் கோவில் சொத்துக்களை குருடு, செவிடு, சப்பானி முதலிய ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்து அவர்களை கும்பலாய்ச் சேர்த்து 3ஆம் நாள் அதிபதியை பார்த்து, இதோ விலையுயர்ந்த திரவியம் என்றார். அதிகாரி இதை கேட்டு கோப வெறிகொண்டு லாரன்ஸை பிடித்து இரும்பு கட்டிலில் கிடத்தி அதனடியில் நெருப்பை மூட்டும்படி கட்டளையிட்டான். வேதசாட்சியோவெனில் சுவாலை விட்டெரியும் நெருப்பின் உஷ்ணத்தை பொறுத்துக்கொண்டு சர்வேசுரனை புகழ்ந்தார். அந்நேரத்தில் அவர் சிரசின் மேல் அதிசய பிரகாசம் ஜொலிக்கிறதை அங்கு நின்று கொண்டிருந்த விசுவாசிகள் கண்டு ஆனந்தம் அடைந்தார்கள். பிறகு வேதசாட்சி அதிபதியை நோக்கி, என் சரீரம் நன்றாய் வெந்திருக்கிறது, இப்போது அதைச் சாப்பிடு என்று கூறி உயிர் துறந்து வேதசாட்சி முடிபெற்றார். யோசனை: நமது இதயத்தில் எழும் ஆசாபாசங்களை உறுத்தல் என்னும் அக்கினியால் எரித்து சர்வேசுரனுக்கு தகன பலி கொடுப்போமாக.
இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். தாவீதை போல நடனமாடி இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம். தாவீதை போல நடனமாடி இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம். இயேசுவின் நாமம் விண்ணையும் கடந்தது. இயேசுவின் நாமம் என்னையும் மாற்றுது. இயேசுவின் நாமம் விண்ணையும் கடந்தது. இயேசுவின் நாமம் என்னையும் மாற்றுது. இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். ஆர்ப்பரிப்போடும் கைத்தாளத்தோடும் இயேசுவின் நாமத்தை போற்றுவோம். ஆர்ப்பரிப்போடும் கைத்தாளத்தோடும் இயேசுவின் நாமத்தை போற்றுவோம். இயேசுவின் நாமம் விண்ணையும் கடந்தது. இயேசுவின் நாமம் என்னையும் மாற்றுது. இயேசுவின் நாமம் விண்ணையும் கடந்தது. இயேசுவின் நாமம் என்னையும் மாற்றுது. இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். எக்காலத்தோடும் மத்தாளத்தோடும் இயேசுவின் நாமத்தை புகழ்ந்திடுவோம். எக்காலத்தோடும் மத்தாளத்தோடும் இயேசுவின் நாமத்தை புகழ்ந்திடுவோம். இயேசுவின் நாமம் விண்ணையும் கடந்தது. இயேசுவின் நாமம் என்னையும் மாற்றுது. இயேசுவின் நாமம் விண்ணையும் கடந்தது. இயேசுவின் நாமம் என்னையும் மாற்றுது. இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து பாடுவோம், விரைந்து வாருங்கள். இயேசுவின் நாமத்தை போற்றி பாடுவோம், ஒன்று கூடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருள பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.